நல்லா மாடை தூக்கி பிடிப்பாய்.
மாட்டு நல்ல பிறவிடா. மாட்டு
அண்ணா காங்கேயம் காளை.
ஆமாம், காங்கேயங்கால
ஆ ஆ வண்டி மாடாண்ணா?
வண்டி மாடு.
ஆ எத்தனை பல்லுண்ணா?
4 6.
ஆ ஜோடி எவ்வளோ சொல்கிறீண்ணா?
ஜோடி 1.10 சொன்னான்.
1,10,000.
ஆமாம், 1 லட்சம் 1 லட்சம்னா கொடுப்போம்னு வாட்டான்.
எவ்வளோ வந்தால் கொடுப்பியா? 1 லட்சம்.
ஆமாம், வியாபாரி, மேலூர்.
நீங்கள் வியாபாரி? நத்தம் மேலூர்.
ஆமாம்,
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
98 43 38 13 85.
இந்த மாதிரி காளை வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
நம்மகிட்ட சொன்ன உடனே காலை கிடைக்கும். என் பேர்ல இருக்க பாக்கி அடிச்சுடு.
அதெல்லாம் அடிச்சாச்சு.
அண்ணா எவ்வளோக்கு முடிச்சியா?
அது விலை 1.10 சொல்லி 1.5 சொன்னேன்.
ஆ
இப்போ 90 ரூபான்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஆ
ரெண்டே நான் அப்பார் பல்லு.
ஆ
நல்லா வண்டியில் நல்லா ஓட்டின மாடு, வண்டி ஓட்டின மாடு.
ஆ
இப்போ 92ன்னு முடிய போகுது. முடிச்சாச்சு.
முடிச்சாச்சு.
ஆமாம், முடிஞ்சாச்சு.
உங்கள் கையால் முடிஞ்சுது. ஆ அது வாங்குறவங்களுக்கு நாளையிலேருந்து அமோகமாக இருக்கும்.
பொங்கல் வாழ்த்துக்கள்.
அமோகமா இருக்கு.
அமோகமாக வெட்டு மாடு 1.20க்கு விற்கணும்.
ஆ ஆ ஆ உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள் பாய்.
1.20க்கு வேலை பார்த்துக்கிட்டே விற்று போடுவேன். 99 43 15 14 01.
ஆ இந்த மாதிரி காங்கேயம் காளை வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம், எப்போ வேணாலும் வாங்கிக்கலாம்.
ஆ சரி.
ஃபோன் பண்ணிட்டு வந்தால் எப்போ வேணாலும் வாங்கிக்கலாம்.
இதே வேலையெல்லாம் இருக்காங்க, வேற வேலையே கிடையாது அவங்களுக்கு.
வேற வேலையே கிடையாது.
வாங்கினா மாடு எல்லா மாடு மாடா வேலை போனால் வண்டி ஓட்டணும், உழவு ஓட்டணும், எல்லாத்துக்கும் கேரண்டி.
ஏ வேலைண்டா எல்லா மாடையும் வாங்கி 4 வரல 6 வரல.
ஆ.
இல்ல இந்த கயிறு இல்ல.
வாங்கியிருக்காங்க அப்படின்னு கேட்டேன்னா காளை
நம்ம வாங்கலை, தாத்தா வாங்கியிருக்காரு.
சரி,
நம்ம திருநெல்வேலியிலேருந்து கொண்டு வந்தது தான், மேலப்பாளையத்துலேருந்து.
அங்கேருந்து கொண்டு வந்ததா? எவ்வளோக்கு முடிச்சீங்கண்ணா?
அது தெரியல, நம்ம வாங்க டிரைவர் தான்.
சொல்லுங்க.
62,000க்கு வித்துருக்கு. அது ரெண்டும்
ஆ, எவ்வளோ வாங்கினீங்கண்ணா?
வாங்கினது 52,000.
சரி, எத்தனை நாள் வச்சு பாதுகாத்துருக்கியா?
ஒரு வாரம் ஒரு வாரம்
வாங்குறியா நீ ஒரு
ரேட் ரேட்டு ஆ
வச்சுருக்கேன். நேற்று வாங்கினது 56,500 ரூபாய்க்கு.
ஆ,
இப்போ இங்கே வந்து 4,000 செலவழிச்சு 62,000க்கு விற்றுருக்கு.
அவ்வளோதான் லாபமா?
ஆமாம், அதுவும் 30,000 பணம் கொடுத்துருக்காங்க
கூட்டியா போ. புடியா மாட்டை புடியா, அந்த மாட்டை பக்கத்துல புடியா.
கடனுக்கு.
அண்ணா, இது எத்தனை பல்லுண்ணா காளை?
ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு.
வண்டி மாடாண்ணா?
ஆ, வண்டி மாடு தான்.
ஆ, எவ்வளோக்கு முடிச்சீங்கண்ணா?
80 ரூபா.
80,000 ஜோடி.
ஆமாம்.
எந்த ஊர் வாங்கிட்டு போறீங்கண்ணா?
நாங்கள் கருமாத்தூர், கருமாத்தூர் உசிலம்பட்டி பக்கம்.
ஆ ஆ, விவசாயத்துக்கா?
விவசாயத்துக்கு, பரம்படிக்கிறதுக்கு.
ரேட்டு எப்படி இருக்குண்ணா?
அண்ணா ரேட்டு இன்னைக்கு கூட தானா?
ரேட்டு இன்னைக்கு கூடவா? கூட தான்.
இன்னைக்கு ரேட்டு கூட தானா?
ஆ ஆ, எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
ஆமாண்ணா.
எவ்வளோ சொன்னாங்க?
அவர் 1 ரூபா சொன்னாங்கண்ணா.
ஆ, 80க்கு முடிச்சிருக்கீங்களா?
ஆமாம், 80க்கு முடிச்சிருக்கோம்ண்ணா.
மாடு பிடிச்சிருக்கா?
மாடு பிடிச்சி.
ஆ,
ஆமாண்ணா.
சரி
லட்சத்தை போட்டுருக்க. இது எவ்வளோ போட்டிருக்கீங்க? ஒரு 2 லட்சத்தை போட்டு விடுங்க. அவர் காட்டில் பாடு வாங்காத மாதிரி.
இந்த வேலை இதே
மாட்டோட மண்டையோட எடுங்க.
அப்பதான் விவசாயி இப்போ கட்டு.
இதான் எப்போ எடுங்க.
சரி.
நாளைக்கு அயலூர் வரீங்களா? வியாழக்கிழமை.
என்ன வாங்கியிருக்கீங்களா காளை? ரெண்டு பல்லாண்ணா? எவ்வளோ ஜோடி எவ்வளோக்கு வாங்கினீங்கண்ணா?
ஜோடியா?
ஆ,
பேசு சும்மா.
இங்கே பேசணுமா? 65.
ஜோடி 65,000.
அப்படி பேசு.
ஆ, வளநாடு கையாட்டு.
எந்த ஊர் வாங்கிட்டு போறீங்கண்ணா? ஆ, விவசாயத்துக்கா?
ஆ, விவசாயி.
ரேட்டு கூட இருக்கா குறைய இருக்காண்ணா?
ரேட்டு தான் கூட தான்.
கூட தான். காளை நல்லா இருக்குன்னு வாங்கிட்டீங்களா?
நல்லா உருமா கட்ட நல்லா எடு.
ஆ
அப்படி அப்படி எடு.
நல்லா எடு, நல்லா எடு.
மண்டை கிளீனாக காத்தோட்டமாக இல்லை இல்லை, என்ன வேணாம்.
அவரே எடுங்க, டிரைவரே எடுங்க.
அவர்
சொன்னாங்க.
சரி சரி.
எவ்வளோ முடிஞ்சுண்ணா?
இல்லை,
ஆ
கேட்ட போடுங்க.
ஆ அண்ணா, இது வண்டி மாடா?
சும்மா கண்ணு மாடுங்க.
ரெண்டு மாடு.
வண்டி மாடுனா அங்கிட்டு நிற்கிது பிடிங்க.
இது பழக்கலை இன்னும் வண்டிக்கு.
இல்லை இல்லை, பழக்கம்.
பல்லும் போடலை.
பல்லும் போடலை.
ஜோடி எவ்வளோன்னு சொல்றியா?
கோடி 70 ரூபா சொல்கிறோம்.
70,000. நீங்கள் வியாபாரியாண்ணா?
இல்லை இல்லை, வீட்டு மாடு.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
ராஜாளிப்பட்டி.
எவ்வளோண்ணா கொடுப்பீண்ணா?
80 ரூபானா கொடுப்போம்.
80,000.
இங்கே பாரு பேசு. மா அவ்வளோ கேளுங்க.
எவ்வளோ சொல்கிறாருண்ணா?
பணம் 70,000 சொல்கிறாருங்க.
ஆ
நாங்கள் 65,000த்துக்கு கேட்குறோமுங்க.
ஆ கொடுக்க மாட்டீங்களா?
ஆமாங்க, விவசாயத்துக்கு தாங்க.
நீங்கள் விவசாயத்துக்காண்ணா? ஆ பல்லு எத்தனைண்ணா?
பல்லு இன்னும் 2 பல்லு ஒன்று போட்டுக்குங்க, இன்னும் பல்லு போடலைங்க.
சரி, 65 கேட்டு கொடுக்கல.
ஆமாம், கொடுக்க மாட்டேங்கிறாரு. 69 ரூபாய்னா வச்சுக்க சொல்கிறாரு.
ஆ எங்கேருந்து வந்தீங்கண்ணா?
பல்லு எழுந்துங்க.
பழனி.
கருப்பா பிள்ளைங்க பார்த்துட்டு 10,000 ரூபாய்.
போட்டு போட்டு அதனால
அண்ணா, இது வண்டி மாடா?
வண்டி மாடு
வண்டி மாடு. எத்தனை பல்லுண்ணா?
வந்துருச்சு. 6 பல்லு.
6 பல்லு. காங்கேயம் காளை.
காங்கேயங்காலை.
எங்க நீங்கள் வியாபாரியாண்ணா?
இல்லை இல்லை, சம்சாரி.
சம்சாரி. எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
அறந்தாய் பக்கம் குருதுரோட்டை.
ஆ ஜோடி எவ்வளோண்ணா சொல்கிறியா?
1.20.
1,20,000. எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
ஆ 1.15 கேட்குறா.
கேள்வி எவ்வளோ இருக்குது? 1.15. கூட கொஞ்சம் வரணுமா? ஆ உங்கள் ஃபோன் நம்பர் இருந்தால் சொல்லுங்கண்ணா.
9 99 42 76 15 48.
ஆ ஆ ஆ ம் ம் இதை மாதிரி காங்கேயம் காளை வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ
வேறு வச்சிருக்கீங்களாண்ணா?
வச்சிருக்கேன்.
காளை இருக்குது, தோட்டத்தில் இருக்குது, வாங்கிடலாம். ஆ சரி.
விவசாயத்துக்கு தான்
காளை நல்லா பெரிய காளையாக இருக்குல்ல? நீங்களே வளர்த்ததா? ஆ ஆ சரி.
வாங்கினது வேலை பார்ப்போம். கொஞ்ச நாள் குறிப்பிட்ட நாளில்
முட்டாது, முட்டை பாய்ச்சல்லாம் இருக்காது.
பாய்ச்சல் நல்லா பொம்பளை எல்லாம் பிடிச்சி கட்டலாம்.
ஆ ஆ சரி.
இல்லைன்னா உங்கள்கிட்ட வந்து மாடு கொடுத்தேன். ஏ ஆளி தாண்டா சொன்னேன் சொல்லு. ஆளி தான் சுத்தம்னு சொல்கிறேன்னு சொல்லல, கண்டதான் உங்களுக்கு சுத்தம்.
இல்லை இல்லை இல்லை,
ஆளி ரெண்டு பேரும் ஆளி.
மாடு வேண்டாம் விடு. இதெல்லாம் நீங்க அதெல்லாம்
கூப்பிட சொல்லி ஒரு கூட்டம்
சரி விட்டு, சரி விட்டு.
உள்ள கோழி தான் விடுங்கடா. 1000 சுத்தம் பார்த்துட்டு விடுங்கடா.
இல்லை இல்லை வேணாம்,
ஆளி தான் உள்ள கோழி கிடக்குடா.
ஏற்றிப்போம், வேணாம். ஆள் இருக்கு.
ஆளி சுத்தம் சொல்லி விடுங்கடா போட்டேன். உங்களுக்கு சுத்தம் அவங்கள்ட்ட உங்களுக்கு ஆளி சுத்தம் தவிர அவனை விடா விடா அட விடா
இல்லை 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 இல்லை, மாடு
விடா.
இல்லை.
வாங்கி மாடு.
அண்ணா இது காங்கேயம் காளை பல்லு எத்தனைண்ணா?
ஒன்று பல்லு படலைன்னா ஒன்று ரெண்டு பல்லு.
ஆ எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
இது பாண்டிச்சேரியிலேருந்து வந்து
நீங்கள் வியாபாரி. ஜோடி எவ்வளோண்ணா சொல்கிறீங்க?
ஜோடி 85 ரூபா சொன்னாங்க ஐயா.
ஆ
கேட்குறவங்க 75 ரூபாய்க்கு கேட்டாங்க.
ஆ எவ்வளோ வந்தால் கொடுப்பீண்ணா?
அதோட இருக்குது. 80 ரூபா வந்தால் கொடுத்துருங்க ஐயா.
80,000.
ஆமாம், வேறு ஒன்றும் இல்லைங்க.
இது பாய்ச்செல்லாம் செய்யாது.
அதெல்லாம் எதுவுமே கிடையாது ஐயா. குழந்த மாதிரி அவர் குழந்த மாதிரி பண்ணிக்கலாம், எது வேணாலும் பண்ணிக்கலாம்.
ஆ ஆ
அப்படியே இந்தாண்ட பூந்து அந்தாண்ட வரலாம், அந்தாண்ட பூந்து இந்தாண்ட வரலாம்.
வேறு காளை வச்சிருக்கீங்களாண்ணா?
இல்லையே, ஒரு 10 மாடு ஏற்றுனுங்க ஐயா. வெட்டு மாடு போட்டு
ஆ
கருப்பு மாடு போட்டு
இது ரெண்டு தான் இருக்கு இப்ப.
சரி.
இது ரெண்டு மாடு தான், வேறு ஒன்றும் இல்லைங்க.
ஆ உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
97 86 கொடுங்க.
சொல்லு சொல்லு, அப்படியே சொல்லு.
97 86 37 32 31.
ம் ம் இந்த மாதிரி ரெண்டு பல்லு காளை வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம். காங்கேயம் காளை.
போனாலும் வரலாங்க ஐயா, நாங்கள் ரெடி பண்ணி கொடுப்போம்.
எந்த மாடு வேணாலும், வண்டி மாடு எல்லாமே, நேர்த்தி மாடோ மணப்பாறை மாடோ.
ஆ
எருது பூரா காங்கேயம் காலை பூரா எருது பூரா நாங்கள் கொடுப்போம்.
ஆ
அதே மாதிரி சிந்து காலையும் கொடுப்போம் எங்கிட்ட இருக்குது.
ஆ புளிக்காளை.
ஆமாம், அதே மாதிரி கீறு காலையும் இருக்குது, கீறு காலையும் கொடுப்போம்.
ஆ அது வேணாலும் வாங்கிடலாம். ஆ ஃபோன் பண்ணிவிட்டு வந்து வாங்கிடலாம்.
ஆமாம், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அது
விலை எப்படி இருக்குண்ணா? விலை
விலை கொஞ்சம் முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துடலாம் ஐயா, வேற ஒன்றும் இல்லை.
சரி. காலை பிடிச்சிருந்தா உங்கள்கிட்ட வந்து வாங்கிடலாம்.
இங்கேயே அவ்வளோதான்.
ஆ ஆ
ஏன்னா எங்ககிட்ட கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குது, இங்கேயும் முன்ன பின்ன விற்கிது.
ம்
அதனால தான் நாங்கள் சொல்கிறோம், வேற ஒன்றும் இல்லைங்க. இந்த
சரி. அண்ணா இது காங்கேயம் காளை அப்படி சொன்னா பல்லு எத்துனா?
வாங்க. பல்லு பல்லுங்க.
பல்லு போடல. பல்லு போட எவ்வளோ நாள் ஆகும்ண்ணா?
ஒரு 6 மாதம் ஆகுங்க.
6 மாதம் ஆகும். நீங்கள் வியாபாரி அண்ணா?
ஆமாங்க.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
பெரம்பலூர்லேருந்துங்க.
பெரம்பலூர். ஜோடி எவ்வளோண்ணா சொல்கிறியா?
85 ரூபா சொல்கிறாங்க.
85,000. எவ்வளோ வந்தால் கொடுப்பீண்ணா?
நான் ஒரு 82 83 கொடுத்துருவேன்.
82 83,000ன்னா கொடுத்துருவீங்க. வேறு காலை வச்சுருக்கீங்களாண்ணா?
ஆ, வீட்டில் 2 இருக்குங்க.
வேறு வீட்டில் கிடக்கு, தேவைன்னா வாங்கிடலாம்.
ஆ,
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
85 இது 96 26 44 40 75.
இதை மாதிரி 2 பல்லு காலை வேணால் வாங்கிடலாம்.
ஆ, இருக்குது.
எங்க போயிட்டாங்க? நீ என்ன இருக்கிற?
அண்ணா இது வண்டி மாடா?
ஆ, வண்டி மாடு.
வண்டி மாடு, காங்கேயம் காளை. பல்லு எத்துனா?
பல்லு ரெண்டு பல்லு.
2 பல்லு. நீங்கள் வியாபாரியா?
இல்லை, வியாபாரம் இல்லை.
இல்லை. எங்கேருந்து கொண்டு வந்தியா?
கொத்தமங்கலம்.
ஆ. ஜோடி எவ்வளோ சொல்கிறியா?
ஜோடி 70 ரூபா சொல்கிறோம்.
70,000. எவ்வளோ வந்தால் கொடுப்பியா?
65னா கொடுத்துடலாம்.
65,000. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்களா.
70 94 95 24 67.
இது வந்து வீட்டு வளர்ப்பா?
வீட்டு வளர்ப்பு.
ஆ, பாய்ச்சல்லாம் இருக்காது, நல்லா பழகுனது.
பாய்ச்சல்.
வேறு கண்டு வச்சிருக்கீங்களா?
வேறு கண்டு வச்சுருக்கோம்.
ஆ, தேவைன்னா வாங்கிடலாம் உங்கள்கிட்ட.